சாயி இராமாயணம் அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து. குரு பாத மகிமை. உன் குருவின் நாமத்தை இடைவிடாது ஜபித்துக் கொண்டே இரு. அதிலிருந்து பரமானந்தம் பிறக்கும். உயிரினங்கள் அனைத்திலும் இறைவனை தரிசனம் செய்வாய். நாமத்தின் மகிமை இதைவிட வேறென்னவாக இருக்க முடியும்? எவருடைய நாமம் இந்த மகிமையை உடையதோ அவரை நான் சத்பாவத்துடன் வணங்குகின்றேன். உடலாலும் வாக்காலும் மனத்தாலும் ஒன்றி அனன்யமாக அவரிடம் நான் சரணடைகிறேன். இந்த சந்தர்ப்பத்திற்கு பொருத்தமான கதையொன்று கேட்பவர்களுக்கு சொல்கிறேன். உங்களுடைய நன்மையை கருத்திற்கொண்டு ஒருமுனைப்பட்ட சித்தத்துடன் கேளுங்கள். கைலாசவாசி ஆகிவிட்ட காகா தீட்சிதர் சமத்த சாயியின் ஆஞ்ஞையின்படி நித்திய நியமமாக பாகவதம் வாசித்து வந்தது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஒரு நாள் பம்பாய் நகரின் ஒரு பகுதியான சௌபாடியில் இருந்த காகா மகாஜனியின் இல்லத்தில் போஜனம் செய்த பிறகு தீட்சிதர் நித்திய நியமத்தின்படி ஏகநாத பாகவதம் வாசித்தார். கூடியிருந்தவர்கள் ஒப்பில்லாத ஏகநாத பாகவதத்தின் சுவை மிகுந்த இரண்டாவது அத்தியாயத்தை செவிமடுத்தனர். கேட்டவர்களின் அந்தரங்கம் சாந்தியாலும் களிப்பாலும் நிரம்பியது. காகா மகாஜனி ஷாமா என்ற மற்றொரு பாபா பக்தருடன் அமர்ந்து ஏகநாத பாகவதத்தை ஒருமுனைப்பட்ட மனதுடன் கேட்டார். பாக்கிய வசமாக கதையும் கேட்பவர்களின் ஆசையை திருப்தி செய்யும் விதமாகவும் பகவானை வழிபடுவதில் ஆர்வம் விளைவிக்கும்படியாகவும் சுவாரஸ்யமாக அமைந்தது. விரித்துரைக்கப்பட்ட கதை ரிஷபகுலத்தின் ஒன்பது ஒளி விளக்குகளான ஹவி, ஹரி, அந்திரிக்ஷர் ஆகியவர்களை பற்றியது. ஆனந்தத்தை விளைவித்து ஆன்மீக போதனையையும் அளிக்கக்கூடிய கதை. அவர்கள் ஒன்பது பேர்களும் இறைவடிவானவர்கள். எல்லையற்ற பக்தியும் மன்னிக்கும் குணமும் நிரம்பியவர்கள். ஒரு சமயம் அவர்கள் பாகவத தர்மத்தின் பிரதாபத்தை வர்ணித்தனர். அதை கேட்ட ஜனக மகாராஜா ஆச்சரியத்தால் பேச்சிழந்து போனார். எது அந்தியந்த சேமம்? ஹரிபக்தியில் உயர்ந்தது எது? ஹரியின் மாயையை சுலபமாக கடப்பது எப்படி? குருவின் திருவடியே மேன்மை அளிப்பவற்றில் மிக உத்தமமானது. கர்மம், அகர்மம், விகர்மம், செயல்களை செய்தல் இவை எல்லாவற்றிலும் மர்மமும் ஒன்றே. கர்மம் செயல் புரிதல், அகர்மம் பற்றின்றி செயல் புரிதல், விகர்மம் விலக்கப்பட்ட செயல்களை செய்தல், இவை எல்லாவற்றின் மர்மமும் ஒன்றே. குருவே பரமார்த்த ரூபம். குரு வழிபாடே பாகவத தர்மம்.
ஒவ்வொரு அவதாரத்தின் விசேஷ குணங்களை விவரித்து மகாவிஷ்ணுவின் சரித்திரத்தை திரமீலநாதர் சமய சொற்பொழிவு செய்தார். நாராயணர் புருஷர் என்னும் பெயரை பெற்ற சூக்குமத்தையும் விளக்கினார். பின்னர் பகவானை வழிபடாதவர்களின் கதையை சமசநாதர் ஜனகருக்கு விவரித்தார். வேதங்களில் விதிக்கப்பட்ட கர்மாக்களை செய்யாமல் தூக்கி எறிந்தவர்களை சர்வநாசம் தொடரும் என்றும் எடுத்துரைத்தார். எல்லாருடைய அந்தரங்கத்திலும் ஹரி வாசம் செய்கிறார். ஆகவே எவரையும் வெறுக்கக்கூடாது. ஒவ்வொரு பிண்டத்திலும் இறைவனை காணுதல் வேண்டும். ஏனெனில் அவன் இல்லாத இடமே இல்லை. ஒன்பதாவது சகோதரராகிய கரபாஜனர் கடைசியாக கிருதயுகத்திலும் திரேதாயுகத்திலும் துவாபர யுகத்திலும் எந்தெந்த மூர்த்திகளை தியானம் செய்ய வேண்டும் என்பதை சொல்லி ஆன்மீக பேருரையை முடித்தார். கலியுகத்தில் ஒரே சாதனைதான் உண்டு. கரிபாதத்தையும் குருபாதத்தையும் மனத்தில் இருத்துவது. அச்செய்யையே பிறவி பயத்தை அழித்துவிடும். சரணாகதி அடைந்தவர்களுக்கு உண்மையான அடைக்கலம் ஹரிபாதமும் குருபாதமுமே. போதி வாசிப்பில் இப்பகுதி முடிந்த பிறகு காகா சாஹேப் உரக்க கூவினார். நவநாதர்களின் செயல்கள் எவ்வளவு அற்புதமானவை! அவர்களுடைய மனோபாவம் கற்பனைக்கு எட்டாதது அன்றோ? பின்னர் அவர் மாதவராவிடம் கூறினார், அத்தகைய பக்தி எவ்வளவு கடினமானது! மூடர்களாகிய நாம் எவ்வாறு அந்த சக்தியை பெறுவோம்? ஓ, எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் இது நிறைவேறப் போவதில்லை. புகழ் பெற்றவர்களாகிய நவநாதர்கள் எங்கே? பிறவி பாவிகளாகிய நாம் எங்கே? அத்தகைய பக்தி சுலபமா என்ன? சத்தியமும் ஞானமும் சேர்ந்து உருவெடுத்தாற் போன்ற நவநாதர்கள் பாக்கியவான்கள். அத்தகைய பக்தியை நாம் என்றாவது பெறுவோமா? அதை அடைவதற்குண்டான உபாயம்தான் என்னவோ? எனக்கென்னவோ நம்பிக்கை இல்லை. மனோதிடத்தையும் இழந்துவிட்டேன். ஜென்மம் எடுத்து என்ன பிரயோசனம்? காகா சாஹேப் ஒரு பிரேமையுள்ள பக்தர். அவர் எதற்காக இவ்வாறு பச்சாதாபப்பட வேண்டும்? அவருடைய உறுதியான மனம் ஏன் சஞ்சலப்பட வேண்டும்? இவ்விதம் சிந்தித்த சாமா மனக்கலக்கம் அடைந்தார். ஷியாமா என்பது மாதவராவின் செல்லப்பெயர். காகா சாஹேபிடம் மிகுந்த நல்லிணக்கம் கொண்டவர் சாமா. ஆகவே அவருக்கு காகாவின் மனோநிலை பிடிக்கவில்லை. கழிவிரக்கமும் இழிநிலை உணர்வும் காகா சாஹேப்பை ஆட்கொண்டதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஷாமா பதில் கூறினார், சாயியை போன்ற ஓர் ஆபரணத்தை அணியும் பாக்கியம் பெற்றவர் எக்காரணத்துக்காக முகங்கவள வேண்டும்? அவர் உயிரோடிருப்பதே வீண். சாயி பாதங்களில் மிகுந்த சிரத்தை இருக்கும் போது மனதில் ஏன் இந்த கலக்கம்? நவநாதர்களுடைய பக்தி பிரபலமாக இருக்கலாம். நம்முடைய பக்தியும் பிரேமையை அடித்தளமாக கொண்டது அன்றோ?
ஏகநாதரின் விரிவுரையுடன் சேர்ந்த பாகவதத்தின் பதினொன்றாவது அத்தியாயத்தையும் பாவார்த்த ராமாயணத்தையும் தினமும் நீங்கள் வாசிக்க வேண்டும் என்பது உங்களுக்கு இடப்பட்ட உறுதியான ஆணையன்றோ? அதுபோலவே ஹரியின் நாமத்தையும் குருவின் நாமத்தையும் ஸ்மரணம் செய்ய வேண்டும் என்பது பாபாவின் ஆணையும் பிரமாணமும் அன்றோ? அதுவே உங்களை பிறவிக் கடலை கடக்க வைக்கும். நீங்கள் கவலைப்படுவதன் காரணம்தான் என்னவோ? இதை கேட்ட காகா சிறிது ஆறுதல் அடைந்தார். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.